வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில வழி தெரியாமல், எந்த வழியில போறதுன்னு தெரியாம ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது நின்றுகிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வழி பிறந்து விட்டால் வாழ்க்கையில அது சந்தோஷம், நிம்மதியை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு வழியை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த ரூட்ல போனா பரம ஏழையும் கூட பணக்காரனாவது உறுதி. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்குண்டான பதிவு தான் இது. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு, போய் சேனல்ல போய் பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் தெரியும், அதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில முதல்ல கஷ்டம் நஷ்டம் எப்படி வரும், எதனால வரும், யார் மூலமா வரும், இதை தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில அந்த நஷ்டம் வராம அந்த கஷ்டம் வராம தப்பிச்சுக்க முடியும் முதல்ல. அதுக்கப்புறம் வெற்றியும் அதிர்ஷ்டமும் லாபமும் எங்க கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் மூலமா கிடைக்கும் அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கஷ்டம் நஷ்டம் எப்படி வரும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம், அதை புரிஞ்சுங்க. மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன். அவர் எப்பொழுதுமே பத்தாம் வீடான மீனத்துல நீசம் அடைவார். நீசம் என்றால் பலம் இழப்பது, அங்கதான் ஜீரோ ஆகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு அது பத்தாம் வீடா வருது, கர்மஸ்தானமா வருது. அப்போ மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு புதிய முயற்சி, இந்த தொழில் பண்ணலாமா அந்த தொழில் பண்ணலாமான்னு வெவ்வேறு தொழில்கள்ல அதிக முதலீடு பண்ணி அந்த தொழில் ரீதியான ஒரு நஷ்டத்தை நீங்க சந்திப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்களை நம்பி, உறவுகளை நம்பி நீங்க ஆரம்பிச்சு அதனால கஷ்டப்பட வாய்ப்பு உண்டு. கூட இருப்பவர்களே உங்களுக்கு துரோகம் பண்ண வாய்ப்பு உண்டு, தொழில் ரீதியாக மற்றும் வேலை ரீதியாக. ஸோ அந்த விஷயத்துல கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மேலும் வண்டி வாகனம், கார் வாங்குறது விற்கிறது, கார்ல உங்களுக்கு பொருள் இழப்பு ஏற்பட நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்கணும். அதுக்கடுத்து கல்வி, படிப்பு விஷயத்துல படிப்பு சான்றிதழை பத்திரமா பார்த்துக்கணும். எங்கேயாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுத்து மாட்டிக்கொள்ள கூடாது. ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் போன்ற விஷயத்துல கண்மூடித்தனமா கையெழுத்திட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது. அடுத்தவர்களுக்கு கடன் வாங்குவதற்கு நீங்க ஜாமீன் கேரண்டி போட்டு விடக்கூடாது. இதுல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்து அதன் ரீதியாக கஷ்டத்தையும் ஒரு பிரச்சனை நீங்க சந்திக்க நேரிடும். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அல்லது குடும்பத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து நீங்க மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ஸோ அதுலேயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ மேலும் நிலம் வாங்குறது விற்கிறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இதெல்லாமே தவிர்த்தால், இதுல எல்லாமே கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்தா உங்களுக்கு வாழ்க்கையில கஷ்ட நஷ்டம் ஏற்படாம நீங்க தப்பிச்சுக்க முடியும். இரண்டாவது, எந்த வழியில அதிர்ஷ்டம், வெற்றி, லாபம் கிடைக்கும்.
அதே புதன் பகவான் நாலாம் வீடான கன்னியில உச்சம் அடைகிறாரு. அப்போ உங்களை பொறுத்தவரை படிப்பு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே ஒத்துக்கொள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக ஏதாவது படிக்கணும்னா மேற்கொண்டு படிப்பது மிகப்பெரிய வெற்றியும் லாபத்தையும் கொடுக்கும். அரசாங்க உத்தியோகம் பெறுறதுக்கு வாய்ப்பு அதிகம். கவர்மெண்ட் வேலை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. நீதித்துறை, பேங்க் துறையில வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பொதுப்பணித்துறை, விஏஓ அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதெல்லாம் விடாம நீங்க ட்ரை பண்ணுங்க. சொந்தமாக வீடு கட்டுவது, வாங்குவது போன்ற விஷயத்துல ஈடுபடுறது ரொம்ப நல்லது. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம் பண்ணலாம். வீடு கட்டி விற்கிற வியாபாரங்கள் பண்ணலாம். அதுல எல்லாம் பெரிய லாபங்கள் நீங்க பார்ப்பீங்க. மற்றும் தாய் மற்றும் தாய் வழி உறவுகளோடு இணக்கம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. அவங்க மூலமா உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். அவர்கள் மூலமா ஆதாயம் உங்களுக்கு உண்டு. அதே போல நாலாம் வீடு சுகஸ்தானமும் கூட. அந்த சுகஸ்தானம் என்பதால் சொந்த வீடு கண்டிப்பா உருவாக்கி இருக்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப ராசியா இருக்கும். எதை செய்தாலும் சொந்த வீட்டில் இருந்து செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் பெற்றுத்தரும். நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், திருவெண்காடு சென்று புதனை வணங்குவது மற்றும் மற்றவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயத்துல உதவிகள் செய்வது, தானம் செய்வது போன்ற விஷயம் செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். லாட்டரி டிக்கெட் விழுறது, ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங்கு, எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், நோட்டு புத்தகங்கள், கிரிப்டோ கரன்சி, இந்த குதிரை ரேஸு போன்ற விஷயத்துல எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதையல் யோகம் இருக்கின்ற ராசிகளில் மிதுன ராசியும் ஒன்று. அப்போ மிதுனராசிக்காரங்க அந்த யோகமும் இருக்குது. ஸோ வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கங்க. புதன் திசை புதன் புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு மேலும் நடக்கும். புதன் திசையோ புதன் புத்தியோ நடக்கவில்லை என்றாலும் திருவெண்காடு சென்று புதனை வணங்குகின்ற பொழுதும், உடம்பு ரீதியா பித்தளை மோதிரங்கள் அல்லது பித்தளை காப்பு அணிகின்ற பொழுதும் புதனுடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகிரகமாக நடக்கும். ஸோ அதை வந்து நீங்க தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர்ற பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.